சர்வதேச கடலோர தூய்மைப்படுத்தும் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு அனுசரிக்கப்படுது. இந்த சர்வதேச கடலோர தூய்மைப்படுத்தும் தினம் அப்படிங்கிறது பெருங்கடல் பாதுகாப்பு அமைப்பால உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வாஷிங்டனோட மேற்கு கடற்கரையில தான் முதல் முறையா இந்த கடலோர சுத்தப்படுத்தும் தினம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது. அதையடுத்து தொடர்ந்து செப்டம்பர் மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை இந்த தினம் அனுசரிக்கப்பட்டுட்டு வருது. சர்வதேச கடலோர பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மாநிலங்கள்ல பல்வேறு இடங்கள்ல, குறிப்பா கடலோர மாநிலங்களா இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய குடிமக்களே மெகா கடற்கரை தூய்மைப்படுத்தும் தினம் அப்படின்னு அனுசரிச்சு அவங்க அந்த கடலோர பகுதிகளை தூய்மைப்படுத்துறதுல பங்காற்றிட்டு வராங்க. எதற்காக இந்த தினம் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு கடலோர தூய்மையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பெருங்கடல், நீர் வழித்தடம் இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற முக்கியமான குறிக்கோள்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையிலும் தான் இந்த நாள் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுது. தொண்ணூறு நாடுகள்ல ஆறு மில்லியன் தன்னார்வலர்கள் இந்த கடலோர தூய்மை தினத்தன்று கடலோர பகுதிகளை சுத்தம் செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டுட்டு வரதாகவும் சொல்லப்படுது. கடற்கரைகள்ல அதிகமா காணப்படக்கூடிய குப்பைகள் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, சிகரெட், உணவு பொட்டலங்கள், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இதெல்லாம் தான் அதிகமா கடற்கரையில பார்க்கக்கூடிய குப்பைகளா அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இது எல்லாமே எரிக்கப்படும் போது சுற்றுச்சூழல் ரொம்பவே பாதிக்கப்படுது அப்படின்னு தன்னார்வலர்கள் சொல்றாங்க. கடல்ல மட்டுமே ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து ட்ரில்லியன் அளவிலான பிளாஸ்டிக் குப்பைகள் இருக்கிறதா தரவுகள் சொல்லுது. இந்த பிளாஸ்டிக் குப்பைகள்ல சில குப்பைகள் நேரடியா கடல்ல கொட்டப்படுறதா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கடற்கரையில இருந்து கடலுக்கு அடித்து செல்லப்படுவதா இருக்கலாம். இப்படி பல்வேறு வகையில பிளாஸ்டிக் குப்பைகள் அப்படிங்கிறது கடலுக்குள்ள போய் சேருது. இதை தவிர்க்கக்கூடிய ஒரு வகையில தான் ஒண்ணு நேரடியா கடல்ல குப்பைகளை கொட்டாம இருக்கணும், இன்னொரு வழி கடற்கரையில குப்பைகளை போடாம இருந்தாலே கடல் நீருக்குள்ள அது போவதற்கான வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஆகவே இன்றைய தினமும், அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதியும் பல்வேறு இடங்களில் கடற்கரையை சுத்தம் செய்யக்கூடிய பணி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.